நடக்காதுன்னு சொல்றதெல்லாம் நண்பர்கள் இல்லாத சொல்றதியா? நாம இவ்வளவு நண்பர்கள் இருக்கும்போது எப்படி நடக்காம போகும்? பாத்துக்கலாம்.
டேய், வேகமும் விவேகமும் உள்ள வயசுல நம்ம வயசு, நம்மளாலே சாதிக்க முடியலன்னா ரெண்டு பேரோட அப்பாட்டையும் பேசி பிரச்சனையை தீர்த்து வைப்போம்.
இந்த சாமிக்கு முன்னாடி சொல்றேன்டா, இது வரைக்கும் லவ்வர்ஸ்னால தான்டா பெத்தவங்களுக்குள்ள பகை வந்திருக்கு. ஆனா உங்க லவ் சக்சஸ் ஆனா ஏற்கனவே அவங்களுக்குள்ள இருக்க பகை நீங்க அவங்கள ஒண்ணு சேர வைப்பேன்டா. உங்களுக்காக எங்க உயிரே கொடுப்பேன்டா. ஓகேவாடா?
லட்சுமியம்மா, லட்சுமியம்மா.
என்னடி சரசு, ஏன் கத்திட்டு வர?
திவ்யாம்மா போட்டோட ஒரு தம்பி போட்டோவும் இருக்கு.
எங்க யார் இவன்?
எனக்கு தெரியாதுமா.
திவ்யா எங்கடி?
கீழே இருக்காங்கம்மா.
திவ்யா
என்னம்மா காலேஜ் போற நேரத்துல நொய் நொயின்னு கத்திக்கிட்டே இருக்கீங்க?
வாடி இங்க. என்னது நொய் நொயின்னு கத்திட்டு இருக்கேனா? நில்லடி.
மேல இருந்து இடி விழற மாதிரி ஏம்மா அப்படி கத்துறீங்க? இங்க தானே இருக்கேன்.
யார்டி இவன்? யாரு
அம்மா, இதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தாம்மா நினைச்சேன்.
சொல்லு.
அம்மா, நான் இவர் தாம்மா காதலிக்கிறேன், இவர் தாம்மா கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு நினைக்கிறேன்.
போடி போடி. ஐயோ, என் குடியே முழுகி போச்சே, நான் என்ன பண்ணுவேன்? யார்டி அவ? சொல்லு சொல்லுடி சொல்லுடி, யார் அவ?
அம்மா, சின்ன பிள்ளையில சங்கீதம் கத்து கொடுத்தாங்கல்ல டீச்சர், அந்த டீச்சர் அம்மாவோட பையன் அப்பு புள்ள.
என்னடி சொன்ன? சொல்லு.
அப்பு புள்ளம்மா.
நெசமாவா சொல்ற? என்ன பெத்த ராசாத்தி என் நெஞ்சில பாலை வாத்துட்டடி. உங்க அப்பா பண்ண பாவத்துக்கு நானும் சேர்ந்து குத்தம் பண்ணவளா கூனி குறுகி உங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கேன். அதுக்கு பரிகாரம் பண்ற மாதிரி ஒரு நல்ல வழி காமிச்சிட்டடி. சின்ன பிள்ளையில இருந்து நம்ம வீட்டுல இருந்த டீச்சர் அம்மாவும் அப்பு பிள்ளையும் நம்ம வீட்டுல இல்லையேன்னு கேட்டுட்டே இருந்தேல்ல. இப்ப சொல்றேன்டி, இந்த வீடு நம்ம வீடு இல்லடி, இந்த வீடு அவங்க வீடுடி. இந்த வீட்டை விட்டு அவங்களா போலடி, உங்க அப்பா தாண்டி அவங்கள துரத்தி விட்டுட்டாரு.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாம்மா, உண்மைதான்.
அம்மா, அப்பா டீச்சர் அம்மா குடும்பத்துக்கு இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருப்பாருன்னு நினைக்கலம்மா. அப்பா செஞ்ச துரோகத்துக்கு நான் நேர்ல போய் அப்பு புள்ள அம்மா அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? அப்பதான் என் மனசு ஆறும்.
பூட்டிருக்கேன்.
திவ்யா, ஏய் எந்திரிம்மா.
டீச்சர் அம்மா, என்ன மன்னிச்சிருங்க.
என்னம்மா திவ்யா?
எங்க அப்பா உங்களுக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிருப்பாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவங்க பண்ண தப்புக்கு அப்ப புள்ளைய பிரிச்சிடாதீங்க டீச்சர் அம்மா.
ஆமா, நீ இன்னும் ஏன் என்ன டீச்சர் அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்க? அத்தைன்னு கூப்பிடுமா. ம்,
அத்தை, அத்தை.
அழாதம்மா, அழாத. அப்ப பிள்ளை, ஒரு நிமிஷம்.
ஆ, என்னம்மா?
ம், இந்த போட்டோல இருக்கிற பொண்ணு யாரு?
ஆ, குழப்பமா இருக்கு.
கேக்குறேன்ல, இந்த போட்டோல இருக்கிற பொண்ணு திவ்யா யாரு?
அம்மா, திவ்யான்னு நீயே சொல்லிட்டம்மா. உன் ஸ்டூடெண்ட் தான்மா இது.
அதெல்லாம் தெரியும் எனக்கு. என்ன லவ்வா?
ஆமாம்மா.
இன்னைக்கு அவ வந்திருந்தா.
ஆ
வந்த உடனே உன் ரூம்ல போய் போட்டோலாம் பார்த்தா.
ஆ
உன் ரூம்ல இருக்கிற அவ போட்டோவை பார்த்துட்டு என் கால்ல விழுந்துட்டா.
ஆ.
டீச்சர் உங்க அப்பா பிள்ளை எனக்கு கொடுத்துருங்கன்னு கேட்டா. டீச்சர்னு கூப்பிடாதம்மா, அத்தைன்னு கூப்பிடுன்னு சொன்னேன். ம், பாரு,
அம்மானா அம்மாதான். அது பரவாயில்லம்மா. திவ்யா உங்க அப்பா ஒரு துரோகி, இந்த கல்யாணமே நடக்காதுன்னு சொல்றாரேம்மா, என்னம்மா பண்றது?
அவர் கடக்குறாரு விடுறா.
ஆ ஆ
ரா பொழுது போகட்டும், விடியட்டும். காஃபி கொண்டு போய் கொடுப்பேன் பாரு, அப்ப போடுறேன் பாரு ஒரு சீனு.
ம். போகாத திவ்யா, வீட்டு விட்டு வெளியே போகாத திவ்யா, போகாத திவ்யா, போனீன்னா வெளியே போனீங்கன்னா நனைஞ்சிரும் திவ்யா, வந்துரு திவ்யா, வீட்டுக்குள்ள வந்துரு திவ்யா, வந்துரு திவ்யா, வெளியே போகாத திவ்யா, வந்துரு திவ்யா, வெளியே போனீங்கன்னா உனக்கு ஜுரம் வந்துடும் திவ்யா, வெளியே
என்னடி அவன் ஏதோ மழை பெய்யுது, திவ்யா உள்ள வந்துரு, கொடை பிடிச்சிக்கோ, இடி இடிக்குதுன்னு புலம்பிட்டு இருக்கான்.
டேய் என்னடா, என்ன கண்ணா உடம்பு சரியில்லையா?
போகாத திவ்யா, வந்துரு திவ்யா, திவ்யா
ம், ஆஹா, எங்க நம்ம அப்பு புள்ள வேலைக்கு போல வேலைக்கு போல நீங்களே பாத்தீங்களா எவ்ளோ பெரிய வேலையை பாத்துட்டு இருக்கான்னு?
திவ்யா, வெளியே போனீங்கன்னா நனைஞ்சிரும் திவ்யா, வந்துரு திவ்யா, ஜுரம் வந்துடும் திவ்யா, வந்துரு திவ்யா,
திவ்யா போட்டோவை பார்த்து தாங்க புலம்பிட்டு இருந்திருக்கான்.
ஏய் திவ்யா,
வந்துரு திவ்யா, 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 வந்துரு திவ்யா, வெளியே போகாத திவ்யா,
இது திவ்யான்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஆமா, சின்ன வயசுல நான் தானே பாட்டு சொல்லி கொடுத்தேன், அவளை எனக்கு தெரியாதா?
ஏய் அந்த போட்டோல எப்படி இருக்கா, இந்த போட்டோல எப்படி இருக்கா, இவதான் திவ்யான்னு உனக்கு எப்படி தெரியும்?
வெள்ளச்சாமி அண்ணன் மக தானே.
வெள்ளச்சாமி அண்ணனா? அன்னைக்கு அவன் அந்த ஹோட்டல் கிட்ட அவளை காமிக்கும் போது அவ கூட பேசக்கூடாது, பழகக்கூடாது, சுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்க. வெள்ளச்சாமி அண்ணனா, ரெண்டு பேருங்க சேர்ந்து கூட்டு கலவாணம் பண்றீங்களா? ஏய் இப்ப சொல்றேன், இந்த பொண்ணோட பேச்சை எடுத்தீங்க இந்த வீட்டுல அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
இருங்க இருங்க, இப்ப ஏங்க இவ்ளோ டென்ஷன் ஆறீங்க? நமக்கு இருக்கிறதே ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணுன்னு ஒரே ஒரு செல்லப்புள்ள. அவன் ஆசைக்கு ஏத்த மாதிரி சேர்த்து வைப்போமா, அதை விட்டுட்டு டென்ஷன் ஆயிக்கிட்டேன்.
ஏய், நீ சொல்ற பார்த்தா அந்த வெள்ளச்சாமி வீட்டுல போய் என்ன பொண்ணு கேட்க சொல்ல போல இருக்க.
ஆமாங்க, இப்ப அதை தான் சொல்லலான்னு வந்தேன்.
டேய், வர்ற கோவத்துக்கு.
அது இல்லைங்க, மனுஷ வாழ்க்கையில வந்து இதெல்லாம் வந்து இயல்பு. அதையே யோசிச்சுட்டு இருந்தா வாழ்க்கையே இல்லைங்க. குற்றம் செய்யாதவங்க யாருங்க இருக்காங்க? ஒன்னு சொல்றேங்க, பழசெல்லாம் மறந்துருங்க. அதையே மனசுல வச்சுக்கிட்டு வெறுமை இந்த மாதிரி ஆணவம் பிடிவாதம்னு வச்சுட்டு இருந்தாக்கா வாழ்க்கைய முன்னுக்கு கொண்டு போகவே முடியாதுங்க. நம்ம புள்ள பாவங்க, அரண்மனையில ராஜகுமார மாதிரி வளர வேண்டியவன். நீங்க பண்ண சின்ன தப்புனால தோ இந்த வீட்ல வளர வேண்டியதா போச்சு. அவன் வாழ்க்கையில என்ன ஆசைப்படுறான்? திவ்யாவோட வாழணும்னு ஆசைப்படுறான். அத நீங்க நினைச்சா செய்ய முடியாதா? தப்பு பண்றது மனுஷ இயல்புங்க, அதை திருத்திக்கிறது மனுஷத்தனம். நீங்க தப்பு பண்ணதில்ல, சரி அதை விடுங்க. இது எல்லாத்தையும் விட பெரிய விஷயம் தப்பு பண்ணவங்கள மன்னிக்கிறது. அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும்.
இப்ப நீ என்ன என்ன செய்ய சொல்ற?
நம்ம போய் பொண்ணு கேட்டுடலாங்க. உங்களுக்கு பெரிய மனசுங்க, வாங்க போலாம்.
சரி, உன் இஷ்டம்.
பழசெல்லாம் மறந்துடுங்க, வாங்க.
ஐயா, அம்மா,
உள்ள வரலாமா?
உள்ள வாங்கம்மா, வாங்க வாங்கய்யா, உள்ள வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ம்.
ஐயா ஐயா, எங்களை மன்னிச்சிருங்க ஐயா.
ஐயோ, எந்திரிங்கம்மா.
நீங்க இங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷங்க ஐயா. திவ்யா வா, ஆசீர்வாதம் வாங்கிக்கம்மா.
அத்தை அத்தை அத்தை, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
நல்லா இருமா.
மாமா மாமா ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
நல்லா இருக்கும்.
திவ்யாவை பொண்ணு கேட்டு போலான்னு வந்தோம்.
ஐயோ, உங்க வீட்டு பொண்ணுமா, உங்க வீட்டு மருமக, கூட்டிட்டு போங்க.
வாங்க அத்தை போலாம். வாங்க மாமா போலாம்.
அப்படியே கூட்டிட்டு போயிட முடியுமா? எல்லாம் முறைப்படி கேட்கணும்ல, முறைப்படி கேட்கலான்னு வந்தோம்.
எப்போ நீங்க சரியா தான் சொல்லுவீங்க.
என்னங்க என்னங்க, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
என்ன என்னது? யாரு? சொக்கலிங்கம் தானே நீ? என்ன விஷயமா வந்திருக்க?
வெள்ளச்சாமி, என் பையனுக்கு உன் பொண்ணை கேட்டு வந்திருக்கேன்.
ஏன் பொண்ணை கேட்டு வந்திருக்கியா? என்ன ஏன் வெத்தலை பாக்கு நாலு பழம் வாங்க காசு இருந்ததுன்னா உடனே ஏன் பொண்ணை கேட்டு வந்துருவியா நீ? இது ஒரு 30 ரூபா, அது ஒரு 40 ரூபா, மொத்தம் சொத்து மதிப்பே 70 ரூபா தானே? வந்துட்டான்.
கல்யாண வயசுல பொண்ணு இருந்தா 4 பேர் கேட்டு தானேங்க வருவாங்க.
எது பொண்ணு இருந்தா? ஐயரே, இது என்னையா?
இது கோவில் பிரசாதம்.
இது பக்கத்துல வச்சு என்ன ஆகும்?
கோவில் பிரசாதம் பக்கத்துல கோழிக்கறியை வைக்கலாமா? அபச்சாரம், அபச்சாரம், எல்லாமே தீட்டாயிடும்.
அதே தான் எங்கேயும். ஏன் அந்தஸ்து என்ன, அந்த ஆள் அந்தஸ்து என்ன, எப்படியா ஒன்னாகும்?
ஏய் வெள்ளச்சாமி, அந்தஸ்து கௌரவம் இது எல்லாத்தையும் அனுபவிக்க முடியாது. மனசுக்குள்ள ஆசைப்பட்டது கிடைச்சாதான் சந்தோஷம், நிம்மதி. ஏய், என் பையன் மனசுல உன் பொண்ணும், உன் பொண்ணு மனசுல என் பையனும் நிறைஞ்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறதா நமக்கு சந்தோஷம்.
ஏ, சந்தோஷத்தை பத்தி பெரிய லெக்சர் கொடுக்குற.
ஆ
ஐயா வெளியே போங்க எல்லாரும்.
அண்ணே, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு உங்க பொண்ணை என் பையனுக்கு கொடுத்துருங்க அண்ணே. உங்க கால்ல வேணாலும் விழற.
அம்மா,
கௌசல.
அம்மா, நீங்க போய் இவர் காலில் விழுறீங்க. நீங்க இவர் காலில் விழுந்தா எனக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா அப்படிப்பட்ட கல்யாணமே எனக்கு வேணாமா. எனக்கு நீங்க தான்மா முக்கியம்.